இன்றைக்கி நம்ம ரெஸ்பிரேட்டரி முக்கஸுக்கு ஒரு நல்ல ரெமெடி பார்க்கலாம். என் கையில் இருக்கிற ஆயுர்வேதிக் மெடிசன் பார்த்தீங்கன்னா தசமூல கடுத்தராய கஷாயம். தசமூலம்னா பத்து பவர்ஃபுல் ரூட்ஸ்லேருந்து செய்யக்கூடிய கஷாயம். கடுத்தரானா நமக்கெல்லாம் தெரிஞ்ச திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்புளி. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து தசமூல கடுத்தராய கஷாயம். எதுக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா நாள்பட்ட இருமல், bronchitis, asthma, chest congestion, mucus in lungs, respiratory tract inflammation, wheezing, breathing problem, post viral infection, இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸுக்குமே இந்த மெடிசன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் கோவிட் அண்ட் போஸ்ட் கோவிடுக்கெல்லாம் இந்த மெடிசன்ஸ் தான் வந்து டாக்டர்ஸ் மெயினாக யூஸ் பண்ணாங்க. நெஞ்சு சளிக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு மெடிசன் இது. ரெக்கமெண்டட் டோசேஜ் பார்த்தீங்கன்னா fifteen M L in half glass of hot water, காலையில் ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி இன் எம்டி ஸ்டொமக். இந்த கஷாயம் மட்டும் தனியாக சாப்பிட்றது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நெஞ்சு சளி வெளியே வரணும்னா சீத்தப்பலாதி கூட சேர்த்து சாப்பிட்ணும். ப்ரீதிங் ஆர் வீசிங்க்கு கனகாசவா ஆர் பாரங்கியாதி கூட சேர்த்து சாப்பிட்ணும். இப்படி சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் ஆயுர்வேதிக் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவர் உங்கள் கண்டிஷன்ஸை பார்த்துட்டு எப்படி சாப்பிட்ணும்னு சொல்லுவார். அடுத்தடுத்து வீடியோவில் இது கூட சேர்த்து சாப்பிட்ற மெடிசன்ஸை பற்றி நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். மருந்து கிடைக்க முடியும் Nigaran Ayurveda, பெரும்பாக்கம், சென்னை. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.